Welcome back to our channel Mrs. Nanthupattan vlogs. Chicken வாங்கி செய்கிறதுக்கு ரொம்ப சோம்பேறியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு somberi chicken ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் கூட 2 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியும் இது கூடயே பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், புளிப்பில்லாத 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கறி மசால் பொடி, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து ரெட் சில்லி பவுடர், அதாவது தனி மிளகாய் தூள், அண்ட் இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி பவுடராக தனியாக பவுடர், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சிக்கன் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, கொத்தமல்லி அண்ட் புதினா சேர்த்துட்டு இது கூட உங்களுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுற கேப்பில் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு லிட் போட்டு கவர் பண்ணி நல்லா குக் பண்ணுங்கள். ஸோ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. சிக்கன் நல்லா வேகும்போது பார்த்திங்கன்னா அதுலேருந்தே செப்பரேட்டாக வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அதில் இருக்கக்கூடிய தண்ணியிலே வந்து சிக்கன் நல்லா வந்து வெந்துடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் அண்ட் பெருஞ்சீரகம் வேணும்னா சேர்த்துக்கலாம். பட் வந்து சேர்க்கணுன்னு வந்து கட்டாயம் கிடையாது. சேர்க்காமலேயும் நல்லா தான் இருக்கும். எங்களுக்கு தேங்காய் பெருஞ்சீரகம் சேர்க்கறது பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் கூட பெருஞ்சீரகம் கொஞ்சமாக கசகசா சேர்த்து மிக்ஸ் பண்ணி நான் வந்து சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் திக்காக ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ண வேண்டியதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.